இந்த நாட்டின் பொருளாதார நெருக்கடி மிக மோசமாக நிலை வரக்கூடிய இந்த சூழலில், அதாவது நாங்கள் தொடர்ச்சியாக வீதியில் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்த தரப்பெனும் அடிப்படையில் முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம், அறகலையில் நின்று 20க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் இணைந்து மக்கள் போராட்ட முன்னணி எனும் ஒரு முன்னணியை உருவாக்கி இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய அபேட்சகராக தோழர் நுவான் போபகே அவர்களை நிறுத்தியுள்ளோம். அதாவது அனுர, சஜித், ரணில் இவர்கள் எந்த இடத்திலும் இந்த நாட்டினுடைய இறைமை, இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை, தேசிய பொருளாதாரம் இவை பற்றி வாய் திறக்காமல் இருந்து வருவதை மக்களாகிய இலங்கை மக்களாகிய நீங்கள் கண்டு வருகிறீர்கள். ஆகவேதான் ஆள் மாற்றத்துக்கு பதிலாக, அதாவது மஹிந்த ராஜபக்ச பிழை என்று ரணில மைத்திரியை தெரிவு செய்தோம், மைத்திரி பிழை என்று கோட்டாவை தெரிவு செய்தோம், கோட்டபாய பிழை என்று பின்பு ரணில், அனுர, சஜித்துக்கு தெரிவு செய்ய நிற்கிறோம். ஆகவே நாங்கள் சொல்கிறோம், ஆள் மாற்றத்துக்கு அப்பால் இந்த நாட்டினுடைய கொள்கை மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும். 1978ஆம் ஆண்டு திறந்த பொருளாதார கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும். தேசிய இனங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே இந்த நாட்டினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கொள்கை அடிப்படையில், அதாவது வாக்கு சேகரிப்பதற்காக மட்டுமல்ல, தேர்தலுக்காக மட்டுமல்ல, தேர்தல் அரசியலுக்கு அப்பால் சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் ஒன்றிணைந்து இந்த மக்கள் போராட்ட முன்னணியை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே மக்கள், அதாவது உழைக்கும் மக்கள், இந்த நாட்டினுடைய 90 வீதமான உழைக்கும் மக்கள் இந்த முன்னணிக்கான ஆதரவை நல்க வேண்டும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.